கோகிலாவா? லேடிஸா? அவங்க பேர் தான் கோகிலாவா? இதோட பேர் என்ன? ஜாக். இப்போ நாங்கள் வந்தோம், காலையில் வந்தோம். வந்தோடனே ரூம் எடுத்தோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அப்படியே கா வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இப்போ மூணு மணிக்கா போட் ஹவுஸ் போனோம். போட் ஹவுஸ் போய் போய் தான் பார்த்தீங்க நீங்கள். அதை முடிஞ்ச அளவுக்கு அந்த போட் ஹவுஸில் என்னெல்லாம் பார்க்க முடியுமோ பார்த்தோம். ரொம்பலாம் பெருசாக இல்லை, பார்க்கு, ராட்டினம், கொஞ்சம் சர்க்கஸு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த போட் ரைடு மட்டும்தான். அந்த அந்த ஏரிக்குள்ளே சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு.
Worth தான் அது. ஒன் ஃபிஃப்டி.
ஆமாம், பரவாயில்ல, ஆளுக்கு ஐம்பது ரூபா தான், ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அங்கே நம்ம சென்னையிலலாம் வந்து ஐநூறுரூபாவோ நானூறுரூவா நினைக்கிறேன், சரியா தெரியல. எவ்வளோன்ற கமெண்ட் பண்ணுங்க.
ஒருத்தருக்கு அறுநூறுவா எழுநூறுவா தெரியல ஒரு ஆளுக்கு.
அப்படியா?
ஆமாம்,
சரி, ரொம்ப நாள் ஆச்சு போய், அதனால நமக்கு அங்கே எவ்வளோன்னு தெரில. ஆனால் இங்கே வெறும் ஐம்பது ரூபா தான், ரொம்ப சீப்பாக இருக்குது. ஒரு ரவுண்ட் போயிட்டு ஜாலியாக வந்தோம்.
நல்லா ஃப்ரீயாகவும் நிம்மதியாக இருந்தது, பயப்படாத.
அது போட் ஹவுஸ் போனால் அந்த அந்த ஒரு ரைடு மட்டும் நல்லா இருக்குது, அதுக்கு மட்டும் போகலாம். அது நாங்கள் சீக்கிரமாக பார்த்து டக்குன்னு கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே ரெண்டு நாளில் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டணும் உங்களுக்கு முக்கியமாக. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் டக்குன்னு கிளம்பி இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து ஸ்கைராவா அதுன்னு
ஸ்கைரா.
ஸ்கைரா ஸ்கைரான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே வந்து டூ ஹவர்ஸ்க்கு சுற்றி பார்க்கறதுக்கு இருக்கான். இன்னமும் ஒன்றும் நிறைய சொன்னாங்க, பேர்ட்ஸ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. சரி, இப்போ அங்கே போயிட்டு அங்கே இருக்க வீடியோலாம் உங்களுக்கு கவர் பண்ணி போடுறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா வந்து பாருங்கள்.
அது எங்க இருக்குன்னா போட் ஹவுஸ்ல இருந்து டூ கிலோமீட்டர்ஸ்.
அதையும் முடிச்சுட்டு
Six kilometres.
அது Fendura park.
அது ஃபண்டூரா பார்க்கு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி மீட்டர் சம்திங் ஏதோ போட்டிருக்கு, எவ்வளோன்னு தெரில. ஓகேங்களா, அங்கே போயிட்டு அதை முடிச்சுட்டு ஏழு மணிக்கு நேச்சர் பார்க் போகிறோம். அங்கே லைட்ஸ் சூப்பராக இருக்குமா, லைட்ஸ் எஃபெக்டா seven ஓ கிளாக் அதுதான் அது நல்லா இருக்குமா.
Seven o'clock light sound.
ஸோ அங்கே போக போகிறோம், அதையும் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நாளைக்கு இன்னும் சில ஏரியாஸ்லாம் கவர் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போது நம்ம போக போகிறது ஸ்கைரா. அதான் ஆப்போசிட்ல அப்படியே போங்க.
I know you told your friend you're not okay.
சரியான கூட்டம்.
And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray.
S, Skyra தான் போல இருக்கு. உள்ள போய் என்னன்னு பாப்போமா.
வாசல்ல ஜிராஃபி வச்சு வரவேற்கிறாங்க. இந்த சைடில் பார்த்தா பனி கட்டி மாதிரி ஏதோ தொங்கிட்டு இருக்கு. சரி ஓகே, லெஃப்டில் போகிறதா ரைட்டில் போகிறதா?
சரி, லெஃப்ட்லேயே போவோம். லவ் ம் நைட் டைமில் லைட்டு போடுவாங்க போல இருக்குது. ஆறு மணிக்கு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இங்கே உள்ள செல்ஃபி பூத்துன்னு ஒன்று இருக்காம், செல்ஃபி பார்க் மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ஸ்கைரா என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு சுற்றி பார்க்கறதுக்கு ஏதோ இடம் இருக்குது போல். என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஸோ இந்த லெஃப்ட் சைடில் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போவோம். இவங்க என்னெல்லாம் இருக்குன்னு இதில் போட்டிருந்தாங்க அப்படின்னா, பேர்ட்ஸ் பார்க் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் இங்கே ஃபேமஸ் போல இருக்குது. அது கூட வந்து ப்ளே ஏரியா இருக்குது, இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் பார்க்கு, ப்ளே பார்க் ஒன்று இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபி பார்க், செல்ஃபி எடுக்கிறதுக்கான ஒரு இடம். அங்கே பாருங்கள், பாகுபலி மாதிரி, பாகுபலி படத்தில் வருமே அந்த மாதிரி ஒரு ஒரு கா காளை மாடு நிற்கிது. ஏதோ இது தெரியுமா உங்களுக்கு? இந்த பலூன், இது பலூனுக்குள்ளே போய் விளாட்லாங்க. அதுக்குள்ளே போய் நீங்கள் சுற்றுனீங்கன்னா அது அப்படியே சுற்றும். ஸோ இப்போ அங்கே யாரும் ஆள் இல்லை. ஸோ அதனால் அங்கே இப்போ இதை விளாட்ல. இதை நாங்கள் அட்வென்ச்சர் பார்க் போனப்போ விளாண்டோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா வர வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு மலை பிரதேசத்தை அதை புடஞ்சி அந்த இடத்துல ஒரு பார்க் ரெடி பண்ணி அதை இவ்வளோ டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறது பார்க்க நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த லெஃப்டில் நீங்கள் பார்க்கறதெல்லாம் தான் அந்த செல்ஃபி பார்க்கு போல் இருக்குது. ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அங்கே எல்லாமே நைட்டில் வந்து லைட் போடுவாங்க போல். அந்த அந்த இடத்துல நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் போல். லைட் நைட் டைமில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ரைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ளே ஏரியா போல். இந்த இடத்துல ஒரு இதுவாக இருக்கும். ஒரு டைனோசர்லாம் வச்சுருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஸ்கைரால. அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை. நைட் டைமில் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு ரெண்டு மணி அந்த டைமில் வந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நைட் எஃபெக்ட் கிடைக்கல. பட் இங்கே பாருங்கள், ரைட் சைடில் சொன்னோம்னா ப்ளே ஏரியா, இதை குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, தாவுறது, ஓடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஹாப்பனிங் பிளேஸ் தான், நல்லா தான் இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா, yelagiri வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து பாருங்கள். எனக்கு டிக்கெட் வந்து டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. பட்டு நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் இந்த டூ ஃபிஃப்டி ஒர்த்தா இல்லை. இந்த புறா வான்கோழி, வான்கோழி தானே கரெக்டாக தான் சொல்கிறேன்னா? ஆமாம் ஆமாம், வான்கோழி தான். ரெண்டு வச்சுருக்காங்க போல இருக்கு. என்ன இது கம்பிலாம் கட்டிருக்காங்க. என்ன சாப்பாடு கொடுப்பாங்க இதுக்கு? புல்லு தான் போல இருக்கு. பின்ன என்ன வேற என்ன கொடுப்பாங்க அதான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா இல்லையா, ஆளுங்க ரெண்டு பேரும் சரியா இருக்கானுங்க. ஹலோ காய்ஸ், ஹலோ, உங்களை தான் பார்க்க வந்திருக்கோம். என்ன மதிக்காம போறீங்க? ஹலோ எப்பாடி தம்பிங்களா, தம்பிங்களா தங்கச்சிங்களான்னு வேற தெரியல. என்ன என்ன சாப்பிடும்? ஓ, கால்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ குச்சி மாதிரி இருக்கு. ஆனால் இதுக்கு பயங்கர வேகமாக ஓடும்னு கேள்விப்பட்டிருக்கேங்க. கேள்விப்பட்டிருக்கேன்னா படிச்சிருக்கேனா? ஆ, கேள்வி தான் பட்டிருக்கேன். நம்ம இன்னைக்கு படித்தோம். இவன் எங்கே ஓடுறான்? ஸோ இதுங்க எதுவும் பயங்கர வேகமாக ஓடுமா? சரி ஓகே, அங்கே பார்த்தாச்சு. நம்ம இங்கே சைடில் போவோம். அங்கே பார்த்தீங்களா இல்லையா, பேர்ட்ஸ் பார்க் போகிற வழின்னு போட்டுருந்துச்சு. இதுதான் அந்த பேர்ட்ஸ் பார்க்கா? ஓ, உள்ளே இவங்களாம் இருக்காங்க போல இருக்கு. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
எதை சாப்பிட கொடுக்குறான்? சாப்பிடுதாடா?
உனக்கு நான் கொடுக்குறேன், என்ன பண்ணுங்க?
உள்ள வந்துருங்க சார். பேர்ட்ஸ் முடிச்சுட்டு அப்புறம் அதை கொடுக்குங்க. நான் கொடுப்பேன்.
அது கொடுத்தா சாப்பிடுமா?
சாப்பிட்டா அது
எப்படி தம்பி எனக்கு ஒன்று கொடு.
கை எட்ட வச்சு குடு.
பாருப்பா, வீராதி வீரர் போய் உணவு பயில்றாரு. அவ்வளோ குழந்தை பையன் கொடுக்குறான். இவர் பாருங்க எவ்வளோ எட்ட நின்று கொடுக்குறாரு.
பயமா இருக்கு.
நான் என்ன வந்து எடுவா, அது போயிட போகுது சீக்கிரமா.
அது
அவன் அந்த பையன் தம்பி அங்கே கீழே இருப்பான். வா இங்க வா, நீ எடுத்து
இந்தா புடி, நீ வேணா புடி. என் என்ன வீடியோ எடு, அவர் எடுக்க மாட்டாரு. என் போன்ல எடு.
அவர் எடுப்பார் சூப்பரா. குடு குடு.
நீ கை மட்டும் நீட்டு, ஒண்ணும் பண்ணாது. கிட்ட போ, ஒண்ணும் பண்ணாதுன்னு சொல்றேன். ஐயோ, நீ ஏமாத்துறேன்னு போயிடுச்சு அது, போ.
சரி வா, வரும்போது கொடுப்போம் வா. அதுக்கு அது இங்கேயே போட்டு கீழே போட்டுறாத. ஓகே,
அது செம்ம ரோட்டுக்காரன் போயிடுச்சு.
கையில வாங்கிக்கப்பட்ட.
பத்து மணி வரையினாலும் பார்ப்பேன்.
ஸ்கைரா நைட் வரைக்கும் இருக்குமா, பட் ஆனால் வந்து இந்த பேர்ட்ஸ் மட்டும் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்களா.
எவ்வளோ நேரம் வரைக்கும் இது க்ளோஸ் ஆகிடும்?
ஸோ அதனால் வர்றவங்க பேர்ட்ஸை பார்க்கணும்னா சீக்கிரம் வாங்க. இது கையில் இருக்கிறத காட்டினா அது சாப்பிடும் போல இருக்கு. வாங்க பார்க்கலாம், ஏதாவது நம்ம கையில் வந்து உட்காந்து சாப்பிடுதான்னு.
நடு பட்டன் அழுத்துங்க.
கிட்ட போய் காட்டு, கிட்ட போய் காட்டு. ஏதாவது வரும்னு பார்த்தா எதுவும் வராது போல இருக்குது.
I know you told your friend you're not okay.
ஏய்
And tell me what's wrong and why you never said you felt that way. And guess you're trying to stay strong and fake a smile until I look away.
sir சாப்பிடுறாரு கம்முன்னு.
But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray.
பறக்க மாட்டியா? பற அம்மா அடி.
Fade away.
ஏய் தம்பி
As you fade away.
service இங்க போறா, எவ்வளவு பெருசு போறா சர்வீஸ். சர்வீஸ் இங்க பாரு. இப்போ ஒருத்தர் கைய பறி கொடுக்க போறாரு பாத்துங்க லைவா.
ஏய், சூப்பரா சாப்பிடுது.
ஏய் இங்க பாரு, என்னடா போன சாப்பிடுற? ஓ உங்க தாத்தா இன்னைக்கு ஸ்டேட்டஸ் தான் ஃபுல்லா. பையன் பாரு சூப்பரா சாப்பிடுறான் பாரு. பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்காங்க. அப்படிதான் ரொம்ப ரொம்ப சமத்தான பையனா இருக்கான். கூப்பிட்ட உடனே வந்துடுறான், பக்காவா வரான். கூப்பிட்ட உடனே அழகா கூப்பிட்ட உடனே வந்து சாப்பிடுறான்.
ஏய் அனுப்புப்பா. ஏய்
கை நீட்டு வருவான் பாரு, அப்படியே கை நீட்டு.
எதுவுமே
வாங்க வாங்க வாங்க, யாரா இருக்கு வேணும் வாங்க. கதை இங்க பாரு.
பையன் எவ்வளவு சமத்தா இருக்கான் பாத்தியா? ஜாலியா இருக்காப்ல. ஊருக்கு கூட்டு போயிடலான்னு இருக்கேன் பட்டா. நாங்க அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு, யாரா அது? நீதான் செம்மையா இருக்க பத்தியா? மாசா இருக்கியா? ஸோ இப்போ இவங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாப்பான், அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொடுப்பேன்டா, மொத்தத்தையும் நீயே தின்றாத. பையன் பையன் எத்தனை வருஷம் இருக்கும் இது உயிரோட?
ஹியூமனோட லைஃப் அதிகம். அது ஹெல்த்தியா இருந்ததுன்னா நூறு வயசு வந்தாலும் இருக்கும்.
நூறு வயசு இருக்குமா? எப்படி இந்த மாதிரி திடீர்னு ஆக்ரோஷமா ஆகுது அந்த மாதிரி ஏதாவதா, இல்ல
அது டிஸ்டர்ப் பண்ணா அந்த மாதிரி ஆகும்.
கடிக்கிறதுல அந்த மாதிரி? தினம் தினமும் இப்படிதான் யார் வந்தாலும்
ஆ உட்காந்துரும். அது டிஸ்டர்ப் பண்ணாம வாழை பிடிச்சி இழுத்துன்னு ரெக்கை ஏதாவது பிடிச்சி இழுத்துன்னு இருந்தா கடிக்க செய்யும்.
ஆ இப்போ யார் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து ஃப்ரீயாக தூக்கி விளாடலாம். இப்போ யார் வந்தாங்கன்னா அவங்க யாரையும் தொந்தரவு பண்ண, குழந்தை குழந்தைங்க கடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்க எத்தனை நாள் எங்க இருக்கீங்க?
இது பார்க் ஓப்பன் ஆகி ஒரு நாலு மாசம் தான் ஆகுது.
அப்படியா? ஓ ஆமா, இது புதுசா. உங்க பேர் என்ன?
கோகிலா.
கோகிலாவா? லேடிஸா? பாருங்க, கோகிலா இங்க தான் இருக்காங்க. வந்தீங்கன்னா கோகிலாவை பார்க்கலாம். நல்லா சொல்றதெல்லாம் கேட்குது, பரவாயில்ல. கோகிலா மேடம், இதோட ஆ அதுதானே பார்த்தேன் நானு.
அதோட பேருங்களா?
அவங்க பேர் தான் கோகிலாவா? இதோட பேர் என்ன?
அவங்க பேர் ஜாக்.
ஜாக். என்ன இது சொல்லுவாங்க இந்த பேர்?
பஞ்சவர்ண.
பஞ்சவர்ண. அவங்க பேர் தான் கோகிலாவா? நான் இவங்க பேர் கோகிலா. ஜாக் வந்து captain Jack Sparrow.
கடிக்காத மாதிரி அதான் பழகி போயிருது.
Captain Jack. சரி பாத்துங்க, ஜாக் இங்க தான் இருப்பாரு. அடிக்கடி கூட்டு போனா வந்து கூட்டு போங்க. சரி, நான் கிளம்ப வேண்டிய டைம் வந்துச்சு, நிறைய இடம் பார்க்கணும். சரி ஜாக் வரட்டுமா? போக மாட்டாரு ஜாக், ரொம்ப பாசமாயிட்டாரு எங்க மேல. ஜாக் பாய் ஜாக், அடுத்த வாட்டி கப்பல்ல வந்து கூட்டு போறேன். Captain Jack Sparrow. நானும் கேப்டன் Jack Sparrow வந்துட்டு போனோம் போன ஜென்மத்துல. சரி ஓகே கேப்டன், பத்திரமா இருங்க. போங்க போங்க. பாய். போலாம்.
பேர்ட்ஸ்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணியாச்சு. வாங்க, வரும்போது வெளியே ஒட்டகம் ஒன்று பார்த்தேன். பாலைவனத்தில் பார்த்தது, அதோட பீச்சில் பார்த்தது, இப்போ நேரில் பார்ப்போம்.
பேர் என்னன்னு கேட்டா ஒருத்தர் ஒட்டகங்கிறாரு. இன்னும் பேர் வைக்கலையாமா? அப்ப இனிமே என்ன என்ன பேர் வைக்கலாம்?
நான் குத்தா இப்ப யாரு வீடியோ எடுப்பாங்க?
நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் அழகா எடுக்கிறேன்.
யாரும்
ஆ
ஏய், பயம் பயம் போட்டாங்க.
திரும்பி பாருங்க. ஆ எடுத்துட்டேன் வாங்க.
அப்படியே ஒட்டகத்துக்கு ஃபீட் பண்ணிட்டு ரைட்டில் திரும்பினா கொஞ்சம் தூரத்தில் நடந்து போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏரியா இருந்துச்சு. என்னடா இதுன்னு பார்த்தா அங்கங்கே கூடாரம் மாதிரி சின்ன சின்னதாக போட்டுருக்காங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம ரெகுலராக நம்ம வளர்ப்பு பிராணிகள் நம்ம ஊரில் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுத்துல போட்டு அடைச்சி ஒரு ஒரு பேரை போட்டு வச்சுருந்தாங்க. வாத்து, நம்ம ஊர் கோழி, வான்கோழி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய நாய்க்குட்டியெல்லாம் வேறு வச்சுருந்தாங்க. பர்ஷியன், அது மாதிரி நிறைய நாய்க்குட்டியெல்லாம் பார்த்தோம். ஹஸ்கிலாம் இருந்துச்சு அந்த ஏரியாவில். அவ்வளோதான், அதுக்கு தெரிஞ்சு அது வேறு எதுவும் அந்த இடத்துல இல்லை. ஸோ நீங்களே பா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ நம்மால் நாய்க்குட்டியை பார்த்தோன்னே குஷி ஆகிட்டாங்க பாருங்க.
அப்படியே இருங்க, சூப்பரா சிரிக்கிறான் பாருங்க, சிரிக்கிறான் பாருங்க, சிரிக்கிறான் பாருங்க. அது கத்துற மாதிரி இவன் கத்துற மாதிரி, இவன் அவன் கத்துற மாதிரி இது கத்துறான் அவன்.
என்னடா சண்டை போடுற அவனோட?
ஏ கத்து, ஏ கத்து, இப்ப கத்தான், இப்ப கத்தான், மோதி பாரு எங்க ஆளுகிட்ட.
ஏய், இவ்வளோ நேரம் கத்து, நீ எப்ப கத்துறா? அவன் பார் டயர்டாகி படுத்துட்டான். எப்படின்னா போங்கடா இவனுங்க ரெண்டு.
இது கத்தி காட்டுறது.
ஏய் கிட்ட போக கூடாது, கடிச்சு.
அப்படியே கொஞ்ச நேரம் அந்த நாயின் கூடலாம் கொஞ்சம் விளையாண்டுட்டு அப்படியே அங்கேருந்து நடந்து நேராக வந்தோம் அப்படின்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ரைட்டில் மிஸ் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அந்த வழி, அந்த இடத்துக்கு வர வழி எண்டுக்கு ரீச் ஆகும். ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி நம்ம ஜம்ப் பண்ணி விளையாடுற மாதிரியான பொருட்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து விளாட்ணுன்னா ஜாலியாக விளாட்லாம். எனக்கு தெரிஞ்சு இந்த சின்ன பசங்களோட வந்தீங்கன்னா அவங்க மேலே எங்கேயும் ஓடின்னு ஜாலியாக விளாண்டுருப்பாங்க. நமக்கு வந்து நம்ம பையன் இன்னும் அந்த அளவுக்கு விளாட்ற அளவுக்கு வளரல. ஸோ இந்த இந்த எக்யூப்மெண்ட்லாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு சார் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சு இப்போ தான் வந்து நார்மலாக நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவர் கொஞ்சம் வளர்ந்தாருன்னா இந்த ஏரியா யூஸ் பண்ணுவார். ஸோ நீங்கள் யாராவது ஃபேமிலியாக வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த இடம் விளாட்றீங்க பாருங்க, அந்த தண்ணியில் உட்காந்து விளாட்றது இது அவ்வளோதான். நம்ம வெற்றிகரமாக ஸ்கைரா பார்க் சுற்றி பார்த்துட்டோம். ஓவராலாக இந்த ஸ்கைரா பார்க் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பேர்ட்ஸ் பிடிச்சவங்களுக்கு ஒர்த்துங்க. இரநூத்தம்பது ரூபா ஒன்றும் வந்து போகிறது வீணாக தெரியாது. ஏன்னா வந்து எனக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு பேர்ட்ஸ் பிடிக்குன்னா வந்து பாருங்கள். செல்ஃபி எடுக்கிறதுக்குன்னு ஒரு பார்க் இருக்குது, அதை நாங்கள் யூஸ் பண்ணல, எனக்கு பண்ணம் தான் தெரிஞ்சிருக்கும். அது ஆறரை மணிக்கு தானா, நை நைட்டு வந்து பாருங்கள், ஆறரை மணிக்கு லைட் போடும்போது அது நல்லா இருக்கும். நாங்கள் அவ்வளோதான், ஒரு வழியாக சுற்றி காட்டியாச்சு. எங் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது அந்த பேர்ட்ஸ் பார்க். மிஸ்டர் ஜாக்கை கையில் வச்சிருந்தது ஜாலியாக இருந்தது. அவ்வளோதான். இங்கே பாருங்க, என் பையன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். அவனை இந்த இடத்துலேருந்து வெளியே கூப்பிட்டு போகிறது ஒரு பெரிய விஷயமா. ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ அடுத்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் இருக்குது. இன்னும் நிறைய பார்க்கு பார்க்க போகிறோம். இன்னும் ஃபண்டேரா பார்க்கணும்னு ஒன்று பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் அதான் வருது. ஸோ அப்புறம் இந்த நைட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, லைட் ஷோ, அதுவும் வருது. ஸோ எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள்.